ஹாய் வியூவர்ஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸாக இருக்கீங்க நம்புறேன். Welcome back to our channel பயனுள்ள செய்திகள் நாசர். ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் then எல்லாத்துக்கும் காமெண்ட் எல்லாத்துக்கும் வந்து விஷ் பண்ணிட்டு போகலான்னு தான் இருந்தேன். சேஃபாக வெடிங்க, ஜாக்கிரதையாக வெடிங்க. படபட வெடிக்குது பட்டாசு, பார்த்து வெடிங்க மக்களே. இது வந்து நம்மளுடைய டைலாக் கிடையாது, நான் ஜென்ரலாக சொன்னேன். நீங்கள் வாழ்க்கையில் வர்றது போகிறது எல்லாமே ஒரே நேரம் தாங்க. அது மாதிரி வந்து அப்பப்போ வர்றதை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு கடந்து செல்லுங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு இனிய நாளாக அமைய நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். செலிப்ரேஷன் பண்ணுங்கள், சேஃபாக செலிப்ரேஷன் பண்ணுங்கள். வெடி வெடிக்கிறதெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். குழந்தைங்களாம் சிலவங்க வந்து கையிலலாம் வச்சு வெடிப்பாங்க, ரொம்ப ஆபத்தானது. அதை வந்து பார்த்து வெடிங்க. அது வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் ஆகி நீங்கள் தான் வந்து அந்த பிள்ளைங்களை வந்து வழி நடத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you next another video.